சதய நட்சத்திரம். பெரியுடையார் மானூர் கோயில் வந்து பழனி. பெரியுடையார் மானூர் கோயில் வந்து பழனி. பெரியுடையார் மானூர் வந்து பழனி, பழனிக்கு பக்கத்துல இருக்கு. உளுத்தங்கஞ்சி, உளுத்தங்களி, அது வந்து உளுத்தங்களி கஞ்சி என்று சொல்லலாம். சரிங்களா? பெரியா உடையார் மானூர் கோயில் வந்து பழனியில இருக்கு. இது உளுத்தங்களி தான் இதுக்கு வந்து நெய்வேத்தியம். இந்த செக்கு ஆட்டுவாங்க இல்லைங்களா, செக்கு செக்கு ஆட்டுபவர், மீன் பிடிப்பவர், பூட்டு சாவி செய்பவர், பூட்டு சாவி செய்பவர், மாரியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில் பிச்சை எடுப்பவர், பிச்சை. சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்தா அதிர்ஷ்டம், ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். ஒரு வீட்டுல இருந்தா ரொம்ப அதிர்ஷ்டம். இப்ப உங்களுக்கு வராத ஒரு செல்வம் இருக்கு அப்படின்னா சதய நட்சத்திரத்துல ஒரு ஆணோ பெண்ணோ குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா உடனே வந்துடும் அந்த செல்வம். அது பிறந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு செல்வம் தேடி வந்துடும். சரிங்களா? அப்ப அதுல யார் பிறந்திருந்தாலுமே ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பா உண்டாயிடும். பெரிய உடையார் மானூர் கோயில் வந்து பழனி, உளுத்தங்களி தான் நிவேத்தியம். செக்காட்டுபவர், மீன் பிடிப்பவர், பூட்டு சாபி செய்வர். அடுத்து மாரியம்மன் கோயில் பிச்சை எடுப்பவர். இதுதான் உங்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய ஆட்கள். கடம்ப மரம், கடம்ப மரம் வந்து உங்களுடைய கற்பக விருட்ச மரம். மெயின் கற்பக விருட்ச மரமும் இந்த யாருக்கு உதவி செய்யணுங்கிறதும், கோயில் நிவேதனம்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து நாலும் நம்மளுக்கு 4 வகை. இப்ப வந்து 4 பந்தக்கால் சொல்லுவாங்க. பந்தக்கால் யோகம்னா நம்மளுடைய ஜாதக கட்டத்துல 4 உபகரண உபயம், நம்ம வந்து சரம் சிடம் உபயம் சொல்லுவாங்க. உபயத்துல கிரகங்கள் இருந்தால் ரொம்ப பலமா இருக்குமா, நம்ம ஸ்டாண்டர்டா நிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த 4 அப்படிங்கிறது சொல்லுவாங்க. 4 பேர் வருவாங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த 4 விஷயங்களுமே நம்மளுக்கு தேவையான விஷயங்கள். ஓகே.